அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் கேது உள்ள ஜாதகர் மிகவும் தைரியம் உடையவராக இருப்பார். ஆனால் எந்த பாக்கியத்தையும் அனுபவிக்க முடியாமல் தடைகள் உள்ளவராக இருப்பார். இவர்களுக்கு ஆன்மீக குருமார்களின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். தந்தைக்கு மருத்துவ குணம் இருக்கும். தந்தை தர்ம சிந்தனை உடையவராக இருப்பார். ஜாதகரின் தந்தை ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உள்ளவராக இருப்பார். ஜாதகரின் தந்தை மந்திர உபாசனை தியானம் செய்பவராக இருப்பார். ஜாதகரின் வீடு கோவிலுக்கு அருகில் இருக்கும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள். நன்றி.